ஆ சாரிடா, சொல்லு, கேட்கல.
ஆமா, உனக்கு கேட்காது. ஏண்டா பைக்கு சர்வீஸ் விட சொன்னா ஏன்டா விடாம வச்சிருக்க?
டேய் கொஞ்சம் வேலையாக இருந்தேன்டா, சீக்கிரம் சர்வீஸ் விட்டுறேன்.
எப்போ விடுவ? இல்லை நானே போய் விட்டுறவா?
எதுக்கு இப்போ இவ்வளோ டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகாம எப்ப பார்த்தாலும் உட்காந்து ஃபோன்லேயே கேம் விளையாண்டுட்டு இருக்க.
விஷ்ணு.
இதோ வரேம்மா.
அவன் என்ன மச்சான் அவன் கிடக்குறான்.
என்னடா ப்ராப்ளம் வந்ததும் ஏன் இவ்வளோ நேரம்?
நான் தான் சொன்னேன் இல்லைம்மா, ஆஃபீஸ் முடிஞ்சதும் அனுவை மீட் பண்ணிட்டு வரேன்னு.
ஓ சொன்னேன்ல, மறந்துட்டேன். ஆமாம் அவ எங்கே ரொம்ப நாள் ஆளே காணோம்?
ஆமாம் அவள் ஏதோ ப்ராஜெக்டில் பிஸியாக இருக்காளாம், சீனை போடுறா.
சரி சரி, உன் ஃப்ரெண்டோட தம்பி லோன் அப்ளை பண்ணியிருந்தான்ல, டாக்குமெண்ட் செக் பண்ணி பாஸ் பண்ணிட்டேன், ஆல்மோஸ்ட் கிளியர் ஆகிடும்.
ம் சரிம்மா, சொல்லிடுறேன். ஆ, நாளைக்கு உனக்கு லீவ் தானே?
நாளைக்கு செகண்ட் சாட்டர்டேடா, லீவு தான், எல்லா பேங்க்கும் லீவு தான்.
ஆமாம் இல்லை, சரிம்மா, நான் போய் தூங்குறேன், நீ பாரு.
சரி.
Good night.
Good night.
Okay. ஆ okay. ஏய், என்ன புதுசாக இருக்கு?
நேற்று விஷ்ணு ப்ரெசன்ட் பண்ணான். It's a six month anniversary.
Oh wow, சூப்பராக இருக்கு.
தேங்க்ஸ்.
அது என்ன கழுத்தில் புதுசா?
ஆ ஆ, அவ சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணா.
எதிர்பார்க்கவே இல்லை அவளும் உனக்கு கிஃப்ட் பண்ணுவான்னு.
அவன் உனக்கு பர்ஃபெக்ட் அனு, நீ ரொம்ப லக்கி. லாஸ்ட் டைம் கீர்த்தனா பர்த்டே பார்ட்டியில் இன்ட்ரோ பண்ணியிருந்தல, அப்போ கூட அவன் எல்லார் கூடயும் மிங்கிள் ஆயிட்டான். அதிகமாக பேச மாட்றான், பட் எல்லாத்தையும் லிசன் பண்ணுறான். That's a good quality.
Yeah I know.
எல்லாரும் முன்னாடி உன்னை விட்டா சார். அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரியே ரிங் கொடுத்து ஒரு சில விஷயம்லாம் பண்ணி அப்படி சமாளிச்சிட்டேன். ஆனால் அவளுக்கு அந்த ரிங் ரொம்ப பிடிச்சிருந்தது சார்.
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, என்னமோ ஓல்டு டைலாக்குன்ட்டு என்ன கலாய்ச்ச.
ஹம், ஒத்துக்கிறேன் சார், நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ரீசெண்ட்லி அப்பா கிட்ட விஷ்ணு பற்றி சொன்னேன்னா அவர் உடனே அவன்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டாரு.
ம்.
அப்பா உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க நீ கால் பண்ணி பேசணும்னு சொன்ன உடனே அவனோட ரியாக்ஷன் என்ன தெரியுமா? ஓகேன்னு உடனே கால் பண்ணி பேசிட்டான். ஹம். நீ கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்குன்னு அப்பா சொன்னாங்க. அவனை எல்லாருக்கும் பிடிக்கிறதுக்கு காரணமே த வே he tax தான்.
ம் யா எக்ஸாக்ட்லி.
அவள் என்னதான் உன் மேலே கோவப்பட்டாலும் உன்னை சின்சியராக லவ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். Don't miss sir.
Sure sir.
எனக்கு அவன்கிட்ட பிடிக்காதது எப்பவுமே சொன்ன டைம் வரமாட்டான், அது மட்டும்தான் ப்ராப்ளம்.
ம் இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமாக சொல்லு. விடு அனு, ப்ளஸ் இருந்தால் ஒரு மைனஸ் இருக்கும். ஆனால் ஒன்று சொல்கிறேன், நீ அவனை ரொம்ப ரூல் பண்ணுற மாதிரி இருக்கு, அதுவே அளவாக இருக்கணும்.
ரொம்பலாம் இல்லை லைட்டாக தான்.
டேய்.
டேய் மச்சான், எப்படா வந்த?
நேற்று ஈவினிங் தான்டா வந்தேன். கால் பண்ணலான்னு நினச்சேன் சரி நேரில் வந்து பேசிக்கலான்னு விட்டேன்.
சொல்லவே இல்லை அப்புறம் எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. அப்பாவுக்கு தான் ரீசெண்டாக கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு. Now is all good. Okay அப்புறம் சரி நீ எப்படி இருக்க?
Okay.
அப்புறம் உன் வீட்டுக்கு போயிட்டு வந்து
ம். மச்சான் ஒரு நிமிஷம்.
ஏ ஃபைன்.
ஹலோ. ஆ அனு, ஜிம்ல தான் இருக்கேன். சொல்லு, என்ன விஷயம்? சாரி மச்சான்.
பரவாயில்ல.
ம் சரி சொல்லு, என்ன இந்த பக்கம் வந்திருக்க?
டேய், வர ஃபிஃப்டீன்த் எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுடா. நம்ம பசங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன். நீ, அம்மா, ராம் எல்லாம் கரெக்டாக வந்துருங்கண்ணே.
டேய் கங்க்ராட்ஸ்டா.
வீட்டுக்கு போயிருந்தேன் அம்மாக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுத்தாச்சு.
ஆ
நீ இங்கே இருக்கேன்னு சொன்னாங்க. சரி அதான் அப்படியே நேரில் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு வந்தேன்.
ம், ஆ. சொல்றா அப்புறம்?
என்ன அப்புறம்? நீ தான் சொல்லணும். என்னடா டென் மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி ஃபிஷ்ஷாக கால் வந்துட்டே இருக்கு.
சொல்கிறேன்
தெரியும்டா பசங்களை பார்த்துட்டு தான் வரேன் எல்லாம் சொன்னானுங்க.
சொல்லிட்டானுங்களா? நிறைய சொல்லியிருப்பானுங்களே.
அவனுங்க சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நீ சொல்லு, யார் அந்த பொண்ணு?
ஆ, அனு.
டேய், எங்கடா அவனை இன்னும் காணோம்?
தெரிலடா, சும்மாவே லேட்டாக தான் வருவான். அதுவும் இந்த அஜீஷ் ஆஃபீஸ் போனதுலேருந்து இந்த டைமிங் மாதிரிலாம் சுத்தம்.
நீ நல்லா நோட் பண்ணி பாரேன், அந்த பொண்ணு வரும்போது மட்டும் இவர் டைமிங்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவார் சார்.
ஆ, யாரை சொல்கிற நீ?
அதான்டா, நம்ம டீ ஷாப்ல புல்லட்ல அவங்க அண்ணன் கூட அடிக்கடி சுத்திட்டு இருப்பாள்ல, அவ தான்.
ஆமால ஆமா ரொம்ப நாளா ஆளே காணோம்.
ஆமாண்டா அவங்க அண்ணன் ஏதோ ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாராம்.
ம்
ம், அதான் அவன் வீடு எங்கேயோ ஷிஃப்ட் ஆயிட்டான்.
ஓ.
இதோ பாருடா.
ம். வா மச்சான், என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
என்ன ஸ்பெஷல் மயிறு ஒன்றும் இல்லை.
ஒத்த மயிறு, உனக்காக தான் வெயிட்டிங் இவ்வளோ நேரம்.
மச்சான், காலங்காத்தால வீட்டில் கொஞ்சம் கடுப்பேத்திட்டாங்கடா, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எங்க எவனுமே காணோம்.
வருவானுங்க.
இருடா. ம்.
மச்சான்.
ம்.
யாரா அந்த பொண்ணு?
போய் பேசவா போற?
சாச்சா இல்லை
இல்ல, போய் பேசிதான் பாரு.
ஏய் மயிறு, அவன் தான் பேசலன்றான்ல, விட. மச்சான், நிஜமாவே உனக்கு பேசணும்னு தோணலையா?
பேச தோணல.
மச்சான் உனக்கு உண்மையிலேயே பேச தோணலனா விட்டுரு, தோணுதுன்னா விட்டுறாத, செம்ம ஒர்த்தாவ.
ஆனா ம், சரி வரேன் இரு.
ம் ம் ம்.
ஹாய் எக்ஸ்கியூஸ் மீ உங்களுக்கு என்ன தெரியுதா?
ம் தெரியாது.
அப்ப தெரிஞ்சுக்கோங்க.
எனக்கும் பல்லாருன்னு ஒண்ணு வச்சா நேத்து. ஆனா உனக்கு இப்படி பண்ணா நான் நினைச்சு கூட பார்க்கலடா சாரா.
தா, என்னடா இது பிங்க் ஆயிடுச்சு?
டேய் என்னடா
டேய்.
ஐயோ.
அவன் எந்த ஏரியா?
ஏன் திரும்ப போய் வாங்க போறியா?
டேய் சும்மாடா. இல்ல மச்சான் அவன் நம்ம ஏரியா தான். அந்த ஃபிஃப்த் ஸ்ட்ரீட் இருக்குல்ல, அங்க இருக்க உமன்ஸ் ஹாஸ்டல்ல தான் இருக்கா.
ஆமா.
அடிக்கடி இங்க வருவா.
ஆ.
ஆனா நம்ம இனிமே இங்க வர வேணாம்
வேணாம்டா எப்பா
வா மச்சான் வா வா.
வா மச்சான் நம்ம வேற கோயிலுக்கு போலாம் வா.
சிரிப்பு ம்.
ஹலோ, ஏய்
ஏய்,
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க. இன்னும் எவ்வளோ நாள் தான் இதே மாதிரி நான் அரைஞ்சிக்கிட்டே இருக்க போறீங்க? எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. அண்ட் நான் ஒன்றும் உங்களை தப்பான இன்டென்ஷனில் ஃபாலோ பண்ணல.
ஓ, என்ன இன்டென்ஷன் அப்போ?
இல்லைங்க, உங்களுக்கு நான் கண்டிப்பாக பிடிக்கும்னு.
சி, இதுவே தப்பான இன்டென்ஷன் தான். சரி, பேசலாம் வா. என்ன உனக்கு, ஐ மீன் சாரி, உங்களுக்கு தெரியுமா?
ஆ, பரவாயில்ல, அதான் க்ளோஸ் ஆயிட்டுமே. வா போனே கூப்பிடுங்க. பேரு பேரு தானே, அது தெரியாமல் இருப்பேனா?
ம்
அதெல்லாம் தெரியும். By the way I'm Vishnu.
வேற என்ன தெரியும்?
Ah ஐ மீன் நீங்களே சொல்லுங்கள்.
இங்க பாருங்க விஷ்ணு, எனக்கு நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, எத்திக்ஸ் இருக்கு. அதனால தான் உங்ககிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் இவ்வளோலாம் சொல்ல வேண்டாம். எல்லாரும் சொல்கிறது தானே, கமிட்மெண்ட்டுக்கு பயம், ஏதாச்சும் எமோஷனல் அட்டாச்மெண்ட் வந்துடும், அதிகமாக டிபெண்ட் ஆயிடுவோம், அதானே?
என்ன நினச்சிட்டு இருக்க நீ? ரொம்ப ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறியா? நிறைய மாறிடுச்சு. ரியாலிட்டிக்கு வா முதல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உன் ஆட்டிடியூட் சுத்தமாக எனக்கு பிடிக்கல. அப்புறம் உன்னோட அந்த கேவலமான பைக், நீ பண்ணுற இந்த ஸ்டாக்கிங்லாம் வச்சு பார்த்தா ஒரு ஆம்பிஷனும் நோக்கமும் இருக்கிற மாதிரி தெரியல. இதெல்லாம் என்னோட கன்சர்ன்.
அவ்வளோதானா? என்னால் இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
என்னாலே உடனே கமிட்மெண்ட் கொடுக்க முடியாது. First of all I don't think it worth. அப்புறம் இன்டிமேட்டாக இருக்கிறது, அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறது, இதெல்லாம் சுத்தமாக எனக்கு செட் ஆகாது.
சரி, உங்கள் டெசிஷன் படியே வரேன். டேட் பண்ணி பார்க்கலாம் கொஞ்ச நாள். நீங்களும் என்னை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கோங்க.
ம், ஃபைன். இப்போ உனக்கு நான் ஓகே சொல்லலைன்னா என்ன பண்ணுவ?
நான் இன்னும் ட்ரை பண்ணுவேன்.